ஆத்தோங்கிற கிராமத்துல தங்கவேலுங்கிறவர் வசிச்சு வந்தாரு. அவர் சொந்தமா ஒரு கோழி பண்ணைய நடத்தி வந்தாரு. அது கூட ஒரு கோழி கடையும் வச்சிருந்தாரு. அந்த கிராமத்துல இருக்க எல்லாத்துக்குமே அவரோட கறி கடையில வாங்குறது ரொம்ப பிடிக்கும். அதனால கறி எல்லாருமே வந்து அங்கதான் வாங்கிட்டு போவாங்க.
என்னப்பா தங்கவேலு, என்ன வேலைக்கு போகணும்னு நினப்பு இல்லையா? இப்படியே உக்காந்துருக்கிற, மணி ஆயிடுச்சுல, வேலைக்கு கிளம்பு. அம்மா, இன்னைக்கு எனக்கு சாப்பாடு இன்னொரு டிப்பன்ல போட்டு கொடுங்க. என்னோட பாலிய சிநேகிதன் இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறான். அந்த கடை சைடே நாங்களும் அவனும் உட்காந்து சாப்பிட்டுக்குவோம்ல. எனக்கு இன்னொரு டிப்பன்ல போட்டு கொடுங்கம்மா. அவனுக்கு ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே நீங்கள் செஞ்சு தர சாப்பாடுனா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு டிப்பன் போட்டு கொடுங்க என்ன. அடடே, ரொம்ப நல்ல விஷயம் கண்ணு. ஆனால் இது நம்ம பழக்கம் கிடையாதே. அந்த பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு வா. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஒரு வா சோறு போட்டு அனுப்புவோம். என்ன அங்கிட்டே உட்காந்து சாப்பிட வைக்கிறது நல்லாவா இருக்கு? நீங்கள் சொன்னால் சரியாதாம்மா இருக்கும். சரிங்கம்மா, நான் வேலையை முடிச்சுட்டு அவனை நேராக இங்கே கூட்டிட்டு வந்துடுறேன் என்ன. அவனுக்கு நீங்கள் வைக்கிற மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். அந்த மீன் குழம்பவே செஞ்சு வைங்க. சரிப்பா, நீ கேட்ட மாதிரி நான் ருசியாக மீன் குழம்ப வச்சிட்றேன் என்ன. சரி சரி, நீ கிளம்பு, மணி ஆசிடுச்சு.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவரும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாரு.
ஏங்கண்ணே, இந்த கறியை நல்லா தூள் தூளாக வெட்டி கொடுங்க. இந்த சிக்கன் கோலா உருண்டைன்னு ஒன்று இருக்காமே, அதை போட்டுதான்னு வீட்டில் உயிரை வாங்குதுக. அதனால கறியை நல்லா பொடி பொடியாக வெட்டி கொடுங்கண்ணே. ஓ, கொத்துக்கறியை சொல்றியா? இந்த கொத்துக்கறியை நான் நல்லா கொத்தி தருவேம்மா. சூப்பராக வரும் பாரு சிக்கன் கோலா உருண்டை.
அவர் அந்த கறியை நல்லா கொத்தி கொடுத்தாரு.
பாத்தியாம்மா, கறி எப்படி கொத்து போட்டு வச்சிருக்கேன்னு. இதில் போய் சிக்கன் கோலா உருண்டை போட்டு பாருங்க, ரொம்ப சுவையாக இருக்கும்.
சரிங்கண்ணே, எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்க, கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஒரு கிலோ சிக்கன் வெட்டியிருக்கிறேம்மா, எனக்கு இரநூத்தி நாற்பது ரூபா கொடுத்துட்டு போங்க.
அவங்களும் அந்த கறியை வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு போனாங்க. அடுத்த ஒரு அக்கா கறி வாங்குறதுக்காக அங்கிட்டு வந்தாங்க. அண்ணே அண்ணே, சிக்கன் எவ்வளோண்ணே ஒரு கிலோ? எனக்கு ஒரு ரெண்டு கிலோ சிக்கன் வேணும்னே, பார்த்து விலையை குறைச்சி போட்டுடுங்க என்ன. நான் எப்பவும் இங்கே தானே வந்து வாங்கிட்டு இருக்கிறேன்.
அட ஏம்மா, விலையை குறைக்கிறதுக்கு தான் இதில் வாய்ப்பே கிடையாது. இது விலையை குறைச்சேன் எனக்கு நஷ்டம்தான். இரநூத்தி நாற்பது ரூபா தான்மா ஒரே விலை. நீ வேணா எனக்கு நானூற்றி நாற்பது ரூபா கொடு, நாற்பது ரூபா உனக்கு கழிச்சுக்கிறேன்.
அவர் அந்த கறியை அந்த அக்காவுக்கு வெட்டி கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த அக்காவும் அந்த கறியை வாங்கிட்டு அங்கிட்டு இருந்து போனாங்க.
ஏங்கண்ணே, கறி எனக்கு ஒரு கிலோ வேணும். ஆனால் நல்லா போன்லெஸ்ஸாக வேணும். இப்போ கறியை வெட்டினீங்களா இல்லை எப்போ வெட்டினீங்க? எனக்கு புது கறியாக இருந்தால் தான்ப்பா வாங்குவேன். பழைய கறியை காணாம போட்டு விட்றாதீங்க, எனக்கு ஃபுட் பாய்சன் ஆகி போயிடும் அப்புறம். நான் வயசானவ வேற. நல்லா போன்லெஸ்ஸாக வெட்டி போடுங்க என்ன.
ஏமா, இத்தனை நாள் வந்து என் கடையில் வாங்கிட்டு இருக்கீங்க, என்னைய பற்றி உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு நான் எப்படி கறி போட்டு தருவேன்னு இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த கடைக்கு வர எல்லாருமே எனக்கு ஒன்று தான், கறியை நான் சுத்தமாக நீட்டாக வெட்டி கொடுப்பேன். சரி சரி இருங்க வெட்டி தரேன். அதுக்கு சொல்லலப்பா, எதுக்கும் ஒரு தடவை கேட்டுக்கிறது நல்லது தானே. முடியாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது சொல்லு. நான் ஒருத்தியாக வீட்டில் இருக்கிறேன், அதனால தானே சொன்னேன்.
அவர் அந்த கறியை வெட்டி கொடுத்தாரு. அந்த பாட்டி வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு போனாங்க.
டே வந்துட்டியாடா, எப்படிடா இருக்க? உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, இப்படி துரும்பா இழைச்சு போயிட்டியேடா.
நீ எப்படிடா இருக்கிற? உன்னைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஆனா நீ மட்டும் இளைக்க மாட்டேங்கிற பாத்தியா, எப்பவும் குண்டுதான் நீ. சும்மா சொன்னேன், கோச்சுக்காத என்ன. சரி சரி, நல்லா இருக்கியா நீ?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்கிற அதை முத சொல்லு. உன்னை பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசையா இருந்துச்சு, ஆனா வரதான் மாட்டேன்ட்ட.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எனக்கு எங்க ஒரு டிஃபன் பாக்ஸ்ல நான் பிடிச்ச சாப்பாடை செஞ்சு கொண்டு வாடான்னு கேட்டேன்ல, எங்கடா? எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை, ரெண்டு பேருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்ருவோம் இங்கேயே.
அம்மாட்ட சொன்னேன், அம்மா இதெல்லாம் ஒரு பண்பாடே கிடையாது, நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வா, உட்கார வச்சு நம்ம சாப்பாடு போட்டு அனுப்புவோன்னு சொன்னாங்க. கொஞ்சம் இரு, கடையை மூடிட்டு வரேன்.
அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு அவங்க அம்மாவை பார்க்க வந்தாங்க.
அம்மா அம்மா, நான் சொன்னேன்ல ஒரு பாலிய சிநேகிதன் இருக்கேன்னு, இவன் பேரு தான் அசோக்மா. இவனை தான் நான் சொன்னேன். ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே உன்னோட சாப்பாடை நான் சாப்பிட்றேன், என்னோட சாப்பாடை நீ சாப்பிட்றேன்னு அவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு. எனக்கு உங்கள் அம்மா செஞ்ச சாப்பாடு தான் ரொம்ப பிடிக்கும்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவான் தெரியுமா அவன்.
அம்மா, என்னை மறந்துட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களாம்மா? சாப்பிட்டீங்களா?
அடடே, நம்ம அசோக் பையனா? யார் என்னன்னே சொல்லாம பாலிய சிநேகிதேன்னு சொன்னா எனக்கு எப்படிப்பா தெரியும்? நல்லா இருக்கே அசோக் அண்ணா, உன்னைய பார்த்து எவ்வளவு வருஷங்கள் ஆயிருச்சு. சரி சரி, வீட்டுக்குள்ள வா, அம்மா உனக்காக உனக்கு பிடிச்ச மீன் குழம்பு செஞ்சு வச்சிருக்கிறேன், வந்து வயிறார சாப்பிட்டுட்டு போ. என்ன உனக்கு பிடிச்ச நெத்திலி மீன் குழம்பு தான் கண்ணா வச்சிருக்கிறேன், வந்து சாப்பிடு.
டேய், நீயும் வாடா சாப்பிட்றதுக்கு, ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம், நான் மட்டும் எப்படி உட்காந்து சாப்பிட்றது?
எனக்கு பசிக்கலடா, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சாப்பிட்டேன், தயவு செஞ்சு நீ சாப்பிடு உட்காந்து.
அவன் அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். வயிறார அவங்க அம்மா சாப்பாடு போட்டாங்க அவனுக்கு.
அம்மா, உங்க கைப்பக்குவம் இன்னும் அப்படியே இருக்கு, கொஞ்சம் கூட மாறல. மீன் குழம்பு ருசி ரொம்ப அருமையா இருக்குமா. ரொம்ப நல்லது கண்ணு, அம்மாட்ட அடுத்த தடவை வந்தாலும் வந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். என்ன வீட்டில் அம்மா அப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களாப்பா? எல்லாத்தையும் நான் கேட்டேன்னு சொல்லு. என்ன ஒரு தூக்குவாளியில குழம்பு ஊற்றி கொடுக்குறேன், அம்மாட்ட கொடுக்குறியா?
ஐயோ அம்மா, அதெல்லாம் வேணாம், அம்மா வீட்டில் சாப்பாடு செஞ்சுருப்பாங்க, நான் எனக்காக தான் சாப்பிடவே வந்தேன் இங்கே. சரி சரிம்மா, மணி ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். என்ன
மணி ஆயிடுச்சுன்னு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்புனாங்க. அப்போ வெளியே வந்து வழி அனுப்புறப்ப அவன் ஒரு விஷயத்த சொன்னான்.
இங்க பாரு தங்கவேலு, உன் கோழி பண்ணையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? நல்லா போய்கிட்டு இருக்கா? உன் கோழி பண்ணைக்கு நான் ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன்.
இப்போ வரைக்கும் கோழி பண்ணை நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஏதோ சுமாரா வியாபாரம் போகுதுப்பா. ஏன் என்ன எனக்கு கோழி பண்ணைக்கு கொண்டு வந்திருக்கிற?
நான் ஒரு கோழி பண்ணை வச்சிருக்கிறேன்ப்பா. அந்த கோழி பண்ணையில் ஒரு ஊசி எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த ஊசி அந்த கோழிகளுக்கு செலுத்தினா அந்த கோழி நல்லா கறி வச்சு நல்லா ஆரோக்கியமாகவும் வளரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஊசியை மட்டும் குத்தணும்னு வச்சுக்க, கோழி நல்லா புசு புசுன்னு கறி வச்சு வளரும், சத்தாவும் வளருமாமா. அந்த ஊசிகளை உனக்காக நானும் வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம வேணும்னா ஆர்டர் பண்ணி அந்த இதை வாங்கிக்கலாம். நீயும் அந்த ஊசியை போட்டேன்னு வச்சுக்கோ உங்க கோழிகளுக்கு, கட்டாயம் உன் கோழிலாம் நல்லா கறி வச்சு நல்லா கிலோ கணக்கில் போகும்.
அப்படியா? ரொம்ப நல்லது. அப்பனா எனக்கும் அந்த ஊசியை கொடுப்பா, நானும் என் கோழிகளுக்கு போட்டுறேன். என்னோட கோழிகளும் நல்லா வளர்ந்துச்சுன்னா எனக்கு நிறைய கிலோ கணக்குல கறி போகும்ல, அப்ப எனக்கு நிறைய லாபம் கிடைக்கும். சரி சரி, சீக்கிரம் ஊசி எடுத்துட்டு வா. எல்லா கோழிகளுக்கும் அந்த வீட்டு பின்னாடி வச்சு போட்டு விடுவோம் வா.
ஆனா ஒரு விஷயம், இந்த ஊசியை அதிகமாலாம் செலுத்தக்கூடாது. அதிகமாக செலுத்தினேன்னா அப்புறம் ஏதாவது ஆயிரும் பார்த்துக்க. அதனால நீ கம்மியாக தான் செலுத்தணும், சரியா? அவங்க ரெண்டு பேரும் அந்த கோழிகள் எல்லாத்தையுமே வீட்டுக்கு பின்னாடி வச்சு ஊசி போடலான்னு எடுத்துட்டு போனாங்க. எல்லா கோழிகளுக்குமே அவன் அந்த ஊசியை செலுத்திக்கிட்டு இருந்தான்.
இங்க பாரு, நான் எல்லா கோழிகளுக்கும் ஊசியை செலுத்திட்டேன். காலையில எந்திரிச்சு பார்த்தமே உனக்கு மாற்றம் தெரியுப்பாரு, கோழிகள்லாம் நல்லா வளர்ந்துருக்கும். ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறப்பா. நல்ல வேலையா போச்சு. எனக்கே லாபம் அவ்வளோவா கிடைக்க மாட்டேதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த வழி மூலமா எனக்கு ஒரு நல்ல லாபத்தை சொல்லி கொடுத்துருக்குற.
அந்த ஊசியெல்லாம் உனக்கு இப்போதைக்கு கொடுத்துட்டு போறேன். அதுக்கப்புறம் பின்னாடி நான் வாங்கினேன்னா இன்னும் உனக்கு ரெண்டு செட்டு கொடுத்து விட்றேன். என்ன உனக்கு வேணும்னா நான் ஒரு நம்பர் தரேன், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்னா கட்டாயம் உனக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. சரி சரிப்பா, மணி ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். இன்னொரு நாள் உங்கள் வீட்டுக்கு வந்து நான் பார்க்குறேன். என்ன, நான் போயிட்டு வரேன்.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து கிளம்புனாரு. காலையில ஆனதுமே இவரை தூங்கி முடிச்சுட்டு வேகமா அந்த கோழிகளை தான் பார்க்க ஓடி வந்தாரு. அட, நம்ம ஃப்ரெண்டு சொன்ன மாதிரியே இந்த கோழிகள்லாம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கே, நல்லா குண்டான மாதிரி இருக்கு. கண்டிப்பா இதெல்லாம் இன்னைக்கு ஒரு கோழி ரெண்டு கிலோக்கு வைக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். கோழிகள்லாம் இன்னைக்கு நிறைய லாபம் நமக்கு ஈட்டி கொடுக்கும்னு நினைக்கிறேன். சரி சரி, சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்.
அவனும் டீ குடிச்சிட்டு அந்த கறி கடைக்கு போலான்னு போனான். கறி எவ்வளவு கிலோ வைக்குதுன்னு கணக்கு வச்சுட்டே எல்லாத்துக்கும் வெட்டி கொடுத்துட்டு இருந்தான். அவனுக்கு வழக்கத்துக்கு மாறா ஒரு கோழி ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு போச்சு. அதை நினைச்சு அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு பக்கத்து ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தது. ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போனான் அவன்.
அட, கொஞ்சம் மருந்து கலந்ததுக்கே இந்த கோழி நல்லா புசு புசுன்னு குண்டு குண்டுன்னு இருக்குது. இதுல நிறையா மருந்து கலந்து அந்த கோழிக்கு கொடுத்தோம்னா கட்டாயம் இதை விட புசு புசுன்னு வரும். ஒரு கோழி அஞ்சு கிலோ போச்சுன்னா எவ்வளவு லாபம் கிடைக்கும் நமக்கு. பேசாம நிறைய மருந்தை ஏற்றி அந்த கோழிக்கு செலுத்திடுவோம். கண்டிப்பா நல்லா குண்டு குண்டுன்னு வந்துடும்.
அதிக மருந்துகளை ஏற்றி அந்த கோழிக்கு செலுத்திக்கிட்டு இருந்தான் அவன்.
காலையில எப்படா விடியும், அந்த கோழிகளை எப்படா பார்க்கும்னு காத்திருந்தான். அங்கதான் அதிர்ச்சி காத்திருந்தது அவனுக்கு.
அட, என்ன எல்லா கோழியும் செத்து போய் கிடக்குது? ஐயோ, ஒரு கோழி கூட உயிரா இல்ல. கடவுளே, என்ன இப்படி ஆயி போச்சு? எதுக்கும் நம்ம அசோக் கிட்ட கேட்போம், அவன் என்ன இருந்தாலும் சரியா சொல்லுவான். கடவுளே, எவ்வளவு நஷ்டம் ஆயிப்போச்சு. இவ்வளோ கோழி இறந்துச்சுன்னா நம்ம கடையே அடுத்து நடத்த முடியாம போயிருமே.
ஃபோன் பண்ணி அவனோட ஃப்ரெண்டு கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தான்.
டே அசோக்கு, எங்க கோழி எல்லாம் செத்து போயிருச்சுடா. என்ன பண்றதுனே தெரியல. எதனால செத்து போயிருக்கும்? அந்த ஊசி போட்டனால எதுவும் செத்து போயிருக்குமோ?
இல்லடா, அந்த ஊசி நானும் தான் போட்டுட்டு இருக்கேன். என் கோழி நல்லா ஆரோக்கியமா புசு புசுன்னு தானே வளர்ந்துட்டு இருக்கு. நீ அந்த கோழிக்கு அதிகமான மருந்து எதுவும் செலுத்துனியா? நான் தான் ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு போனேன்ல, அந்த பாயிண்ட்டுக்கு மேல அந்த கோழிக்கு அந்த மருந்து செலுத்தக்கூடாது. அது அதிக வேக்கால தாங்காம அந்த கோழி இறந்து போயிடும். நீ எனக்கு தெரிஞ்சு நீ அதிகமா ஏதோ அந்த மருந்து செலுத்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
அட ஆமாண்டா, அந்த மருந்தை நிறையா செலுத்தினோம்னா இன்னும் கோழி புசு புசுன்னு வளரணும்னு நிறையா செலுத்திட்டேன். அதனால தான் இறந்து போச்சா? ஸோ என்னோட பேராசைக்கே ஒரு அளவே இல்லாமல் போச்சு வர வர.
ரொம்ப பேராசைப்பட்டா இவனை மாதிரி தான் கடைசியில வந்து நிக்கணும். என்னைக்குமே யாருமே பேராசை அதிகமா படாதீங்க. நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க.